வணக்கம் மக்களை, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு மதியம் ரெண்டு நாற்பதற்கு வரவேற்கிறேன். So good morning. இப்போ தான் குளிச்சுட்டு வரேன். இன்னும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டால் இல்லை, காலையில் ஒரே ஒரு டீ. அந்த டீயை மட்டும் மாற்றிட்டேன்னா என்ன மாதிரி ஒரு நல்ல பிள்ளை உலகத்திலே இல்லை. ஸோ இன்றைக்கி என்ன அப்படின்னா பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. ஸோ இது என்னது பார்த்தீங்கன்னா கார்த்தி கார்த்தியோட பல்ல பிடுங்கிட்டோம். நம்ம பெரிய பிடுங்கி இல்லையா, அதனால் கார்த்தியோட பல்ல பிடுங்கிட்டோம். அவன் மயங்கி கிடக்கான். ஸோ பல்லு பிடுங்கல, அது என்ன சொல்கிறது, ரூட் கெனல் பண்ணியிருக்கோம். அதனால் அவர் டிஸ்டர்ப் ஆகி மயங்கி கிடக்கிறாரு. ஸோ இன்றைக்கி தாங்க ஷூட்டிங் இல்லை. ஷூட்டிங் இல்லாததுனால தான், ஷூட்டிங் இல்லைன்னா மற்றவங்களுக்கு எப்படி தெரியாது, எனக்கு அன்றைக்கி தான் ஃபுல் வேலை இருக்கும். ஸோ ஷூட்டிங்னா தான் எனக்கு ரெஸ்ட்டு. நான் மாற்றி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா ஒரு நாள் இருந்து பார்த்தா தான் தெரியும் நான் என்னென்ன வேலை பண்ணுறேன்னு. ஒரு நாள் லைவ் போட்டு காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் லைவ் போட்டு பண்ணிடலான்னு தான் பார்க்குறேன். பட் ஃபோன் கால்ஸ் வந்துடுறதுனால நான் ஒன்றும் பண்ண முடியல. காலையில் எழுந்திரிச்சு ரிலாக்ஸாக அப்பா அம்மா கிட்ட, இன்றைக்கி தான் ரொம்ப நாள் கழித்து அப்பா அம்மா கிட்ட பேசினோம். இன்றைக்கி சங்கமம் இல்லையா, ஸோ மருமகளும் மூன்று முடிச்சும் சங்கமம். நீங்கள் ப்ரோமோ பார்த்துருப்பீங்க, திங்கக்கிழமையிலேருந்து வரும். ஸோ பாருங்கள், தங்கமகளும் பார்த்துட்ருப்பீங்க. ஸோ நிறைய பேர் அப்ரிஷியேட் பண்ணியிருக்கீங்க, தங்கமகள் ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டு. சொட்ட சொட்ட நனையுது தாஜ்மஹாலுன்ற மாதிரி இங்கே பாருங்கள். ஸோ தண்ணி வடியுது. நான் போயிட்டு இனிமேல் தான் சாப்பிட்ணும். இன்னும் வீடு மாப் போடலாமா வேணாமான்ற ஒரு ஐடியாவில் இருக்குது. அதுக்கப்புறமேட்டு ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணணும். வேலைகள் வீட்டில் இருந்தாலும் இருந்துக்கிட்டே இருக்குது. காலையில் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு தான் நான் திங்ஸ் வாங்குறேன்றதுனால, ஏன்னா என்றைக்கு ஷூட்டிங் சொல்கிறாங்க, என்றைக்கு பிரேக் சொல்கிறாங்கன்றதுனால இவனும் பெருசாக சாப்பிட்றதில்ல. முட்டை அவனுக்கு ப அவனுக்கு தேவையான முட்டை, கருவாடு இது இருந்தாலே அவனுக்கு போதுமானது. ஸோ அதனால் நாங்கள் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு தான் வெங்காயம் தக்காளி கூட வாங்குகிறோம். மேக்ஸிமம் அவன் காலையில் பழைய சாதம் கரைச்சி குடிச்சிருவான். எனக்கு தான் ஒரு த்ரீ ஃபோர் த்ரீ டேஸாக ஷூட்டிங் போயிட்டு ஏதோ ரொம்ப சாப்பாடை மிஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அந்த த்ரீ டேஸ்க்கு அப்புறம் இன்றைக்கும் எனக்கு பிரேக் விடலன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஷராக இருப்பேன் சீரியஸாகவே. Because no sleep, daily travel distance forty kilometres forty kilometres every day, each and every day வந்து ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஃபார்ட்டி கிலோமீட்டர்ஸ்ன்ற போது நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. பத்து நாள் ஷூட் இருந்தால் எத்தனை நாள் அலைவன். இதுக்கு நடுவில் நம்ம ஊருக்கு போயிட்டு வர்றது போச்சு. ஆல்மோஸ்ட் இன்றைக்கி ஒரு செவன் டேஸ் ஆகிடுச்சு நான் ஜிம் பக்கம் போயிட்டு. சரி அட்லீஸ்ட் நைட் வந்து ஒர்க் பண்ணலான்னா அதுவும் என்னால் முடிய மாட்டேங்குது. நான் அப்பப்போ அப்பப்போ செக் பண்ணிக்கிறேன். Because இது ஹேங் ஆகுது. நான் என்ன சொல்கிறது, போயிட்டு போயிட்டு வரும்போது ரொம்ப ப்ரெஷர் ஆகிடுறேன். தூக்கம் இல்லாமல், lack of sleeps, per hours five five hours மட்டும்தான் ஸ்லீப்பு. மார்னிங் செவன் ஓ கிளாக்லேருந்து நைட்டு நம்ம டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் இதுக்காக மெனக்கெட வேண்டியதாக இருக்குது, உழைக்க வேண்டியதாக இருக்குது. சாப்பாடு நல்ல சாப்பாடு கிடையாது. ஸோ இருந்தாலும் நம்ம சில உண்மைகள் சொல்லி தான் ஆகணும். என்ன பண்ணுங்கள், வீட்டில் சமைச்சு நிறைய ஆர்டிஸ்ட் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு சர்வன் மேடு சமைச்சு கொடுத்துட்றாங்க, அம்மா சமைச்சு கொடுத்துட்றாங்க.
ஓகே, தலை வலிக்குது, வாங்க ஓடிடலாம். ஸோ இன்றைக்கி கார்த்திக் உடம்பு சரியில்லைன்றதுனால ஃபுல்லாக பாத்திரம்லாம் விளக்கி, அதுக்கப்புறமேட்டு அடுப்பு மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி, இது வந்து என்னோடய ஹேபிட் எப்படின்னா, கால் மிதியடி இருக்கு இல்லையா, கால் மிதியடி வந்து துவைக்க போடுறேன் அப்படின்னா ஹாட் வாட்டரில் நல்லா கொதிக்க வச்சு ஒரு லெமன் லைம் ஜூஸு, ஒரு லைசால் இதை போட்டு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இதை பண்ணுவோம். ஸோ ஃபைவ் டேஸ் ஒன்ஸு நான் வந்து பெட் வாஷ்லேருந்து எல்லாமே பண்ணிவிடுவேன். ஸோ இது வந்து என்னோடய ஹேபிட்டு. ஸோ ஜீவிஸ் கிச்சனில் இன்றைக்கி சாப்பாடு என்னென்னா, இப்போ தான் காக்காவுக்கு பழைய சாதம் போய் போட்டுட்டு வந்து தான் குளித்தேன் குப்பையெல்லாம் கொட்டும்போது. ஸோ பழைய சாதம். அவன் இன்றைக்கி வந்து ஐடியாவே இல்லை அவனுக்கு ரூட் கனால் பண்ணுறதா, எல்லாம் டக்கு டக்குன்னு முடிவாச்சு. அதே மாதிரி இன்றைக்கி ஜீவி வீட்டில் இருக்கிறதாவும் ஐடியா இல்லை, ஷூட்டிங் இருந்துச்சு, எல்லாமே மாறிடுச்சு. ஸோ அட் the moment எல்லாம் மாறுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. வாங்க வாங்க, உங்களுக்கு வீடியோ எடுத்து கொடுத்துட்டு நான் போய் சாப்பிட போகிறேங்க, நீங்களும் வந்துடுங்க. ஸோ பழைய சாதம் பார்த்தாச்சு, சூடான சாதம் காலையிலேயே செஞ்சாச்சு. இது வந்து ஊற வச்சுருக்கேன், என்ன பண்ணுறன்றதை யோசிக்கணும். ஸோ வெண்டைக்காய் வறுவல் எடுத்து வெ விளக்கி வச்சுட்டேன், சி வதக்கி வச்சுட்டேன். கொஞ்சம் வளர்றேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது என்ன கீரை? சிகப்பு கீரை. லைஃப்லேயே இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிகப்பு கீரை பொரியல். என்ன சொல்கிறது, தேங்காய், பச்சை மிளகா, சீரகம், இது மூணையும் போட்டு அப்படியே சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் நாளைக்கு தயிருக்கு புற ஊற்றிருக்கேன். இது என்னன்னு பார்த்தா தம்பி ஒரு வேளை அப்போ தான் என் முன்னாடி தான் போனான். ஸோ அதனால் வெறும் காரமாக சாப்பிடக்கூடாதுன்றது தெரியும், ஏன்னா ரேவதி விஷயத்தில் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ வெறும் பருப்பு. இது வந்து கொடம்புளி ரசம். நிறைய டைம் எனக்கு அந்த வாயில் வந்து பேர் வராது, அது வந்து கொடம்புளி ரசம். அதுக்கப்புறமேட்டு கத்திரிக்காய் சாம்பார். ஒருவேளை நைட்டில் இட்லி கிட்லி ஊற்றிட்டோம்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் சாம்பார். ஸோ அவ்வளோதாங்க, தண்ணி கொதிச்சிருச்சு தெரியுதா? அதுதான் இதுதான் இந்த கொடம்புளி. ஸோ அதனால் இது நல்லது, நல்ல விஷயத்த கொஞ்சமாவது எடுத்துக்கலாமே அட்லீஸ்ட். இதெல்லாம் தான் எனக்கு இன்றைக்கி விருந்து. அது ஆஸ் யூஷுவல் நம்ம ஊருக்கு அங்கே இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் உண்மையாலுமே விருந்து. இன்றைக்கி தான் காலையில் போயிட்டு கால் கிலோ இது என்ன சொல்கிறது பூண்டு, அதுக்கப்புறமா அரை கிலோ வெங்காயம், இதை பாருங்கள் அரை கிலோ வெங்காயம், இஞ்சி ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்தது, கொஞ்சம் தக்காளி, சரி பெரிய வெங்காயம், நாளைக்கு தேவையானது கொஞ்சம் திங்ஸு கொஞ்சம். ஏன்னா அவன் மட்டும்தானே இருக்கான், ஷூட்டிங் நான் காலையில் போயிட்டா நைட்டு தான் வருவேன். அவன் சாப்பிட்றானா இல்லையான்னு கூட தெரியாது. சரி எதுக்கும் ஒரு சேஃப்டிக்கு இருக்கட்டும். அவனுக்கு எப்படின்னா ஒரு முட்டையும் கருவாடு இருந்தால் போதும். கருவாடு நாங்கள் எங்கே மே மேட்டூர் மேட்டூர் போகும்போது படிக்கணக்கில் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால் ஏன்னா அவன் தான் பெரிய நான்வெஜ் பிரியை, நம்ம கிடையாது. ஸோ அதனால் அது வேறு இருக்குது. அவனுக்கு அது இருந்தாலே போதும். அது இல்லாமல் பீட்ரூட்டு, கேரட்டு, சாரி பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு, இன்னும் கத்திரிக்காய் இருக்குது. ஸோ அதனால் நாளைக்கு சமாளிச்சுப்பான், என்ன பண்ணுவான்னு தெரியல. ஸோ இப்படி தாங்க போகுது. மருமகள் மகா சங்கமம் போகிறதுனால இந்த மாதம் கொஞ்சம் லிட்டில் பிஸி. எப்பயும் ஒரு மாதத்தில் மூணு நாள் கொடுப்பாங்க, இந்த மாதம் கொஞ்சம் ஒரு ஏழு நாள் வரும்னு நம்புகிறோம். ஸோ என்னன்றதை பார்ப்போம். Let us see. எதையுமே பிளான் பண்ண முடியல, அதனால தான் போகிற போக்கில் போகிறவள தான் ஜீவி. எந்த விஷயத்துமே வந்து கடவுள் கையில் ஒப்படைச்சிடணும், காலத்துக்கிட்ட ஒப்படைச்சிடணும். நல்லதோ கெட்டதோ அதுக்கான பது பதில் வந்து இந்த பிரபஞ்சமும் நம்ம பண்ணுற புண்ணியங்களும் நம்ம எண்ணங்களும் சொல்லும். ஓகேங்க, ரொம்ப பேச விரும்பலை. சரி, பாய் பாய் பாய். ஏன்னா ஃபோனு லைனில் தான் இருக்கா, இல்லை வேஸ்ட்டாக பேசிகிட்டு இருக்கிறேன்னா ஹேங். ஏன்னா காலையில் ரெண்டு வீடியோஸ் எடுத்து அப்படியே ஹேங் ஆகி நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் பட்டு வீடியோஸ் இதாகலை. ஸோ அம்மா வேறு கால் பண்ணிட்டாங்க. பாய் பாய் பாய். எது கிடைக்குதோ அதை சந்தோஷமாக ஏற்றுப்போம், எது இல்லையோ அதை மறப்போம். மன்னிக்கிறதுக்கெல்லாம் வந்து நம்ம கடவுள் கிடையாது, கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ம் பேசிக்கிறோம் உன்னை.